எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கு வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai tv ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai tv சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நாலாம் தேதி, ஆங்கில தேதி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை, மாலை நாலரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினொன்றரை மணி வரை, இரவு ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பதரை மணி வரை. இன்றைய திதி தசமி திதி மதியம் இரண்டு மணி மூணு நிமிடம் வரை, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் பூர நட்சத்திரம். யோகம் வியாகாதம் யோகம். கரணம் கரசை கரணம். சந்திராஷ்டமம் மகர ராசி திருவோணம் நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேசராசியில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவான், ரிஷபராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான் மற்றும் சந்திர பகவான், கும்பராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான், மீன ராசியில் சுக்கிர பகவான். நம்ம நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் பார்த்தோம். இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கு உண்டான கோயில்கள் எங்க இருக்குன்னு பார்க்க போறோம். ஒரு சில பேர் டவுட்ஸ் வந்து WhatsAppல போட்டிருந்தீங்க. சார், இப்போ சூரியனுக்கு சொல்லும் போது இந்த மாசத்துல தான் போயிட்டு வரணும்னு சொன்னீங்க. ஏன்னா மேசத்துல இருந்தா சித்திரை மாதம், ரிஷபத்துல இருந்தா வைகாசி மாசம், இது மாதிரி எந்த மாதத்துல இருக்குதோ அந்த மாதத்துல போயிட்டு வர சொன்னீங்க. ஆனா சந்திரனுக்கு அந்த மாதிரி சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி டவுட்டு. பொதுவா சந்திரனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த ந அந்த நாட் கிழமையில மட்டும் நீங்க போயிட்டு வந்தா போதும். ஏன்னா அது மாச கணக்குல இல்லை. ஏன்னா அது ஒரு மாசத்துக்கு வந்து பன்னெண்டு ராசியுமே சுத்தி வந்துடும். ஆனா சூரியன்கிறது வந்து பாத்தீங்கன்னா மேச ராசியில இருந்தால் ஒரு மாசம் ஃபுல்லா மேச ராசியில தான் இருக்கும். ஓகேங்களா? அதுதான் அந்த வித்தியாசமானது. சரி, ஓகே. இன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்து பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம ராஜநிலை எண்கள் வந்து பார்க்க போறோம். புதுசா பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட மணிக்கட்டுல இந்த ராஜநிலை எண்ணை வந்து எழுதிட்டு வாங்க. இருபத்தோரு நாள்ல வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தெரியும். அன்னைக்கு உண்டான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். ஓகேங்களா? மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் எண்பத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் எழுபத்தி அஞ்சு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எண்பத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூத்தி எட்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பதினாறு, தவிர்க்க வேண்டிய எண் இருபத்தி நாலு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் இருபத்தி ஒன்பது, தவிர்க்க வேண்டிய எண் பதினெட்டு.
கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் பன்னெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் முப்பத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் முப்பது. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ரெண்டு, தவிர்க்க வேண்டிய எண் எழுபது. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் அறுபத்தி நாலு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஏழு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் எழுபத்தி இரண்டு, தவிர்க்க வேண்டிய எண் நாற்பத்தி ஒன்பது. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் நாற்பத்தி ஒன்று, தவிர்க்க வேண்டிய எண் ஐம்பத்தி ஒன்று. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் தொண்ணூற்றி ஏழு, தவிர்க்க வேண்டிய எண் தொண்ணூற்றி ஆறு. புதுசாக வரவங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக தான் இருக்கும். நீங்கள் ரெகுலராக உங்கள் ராசிக்கு சொல்லக்கூடிய எண்ணை வந்து உங்களோட உள்ளங்கை மணிக்கட்டில் வந்து எழுதிக்கிட்டே வாங்க. அன்னைக்கு உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து உங்களோட ராசிக்கு நம்பர்கள் மாறும். அந்த எண்ணை வந்து நீங்கள் கையில் எழுதிட்டே வாங்க, நல்ல வெற்றியை வந்து கிடைக்கும். ஜோதிட சம்பந்தமான உங்களுக்கு ஆலோசனை வேணா கீழே இருக்க WhatsApp நம்பருக்கு வந்து மெசேஜ் போடுங்க. ஜோதிட சம்பந்தமான ஆலோசனை வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? பணம் கட்டி தான் முன்பதிவு செஞ்சு தான் வாங்கிக்கணும். ஓகே, இன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் பன்னெண்டு ராசியிலையும் இருந்தால் எந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும், எந்த ஊர்ல உள்ள கோயிலுக்கு போயிட்டு வரணுங்கிறத பார்க்க போறோம். மேச ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தால் பழனிக்கு போயிட்டு வரணும். ரிஷப ராசியில் இருந்தால் திருப்பரம் குன்றத்துக்கு போயிட்டு வரணும். மிதுன ராசியில் இருந்தால் திருத்தணிக்கு போயிட்டு வரணும். கடக ராசியில் இருந்தால் திருச்செந்தூருக்கு போயிட்டு வரணும். சிம்ம ராசியில் இருந்தால் சுவாமி மலைக்கு போயிட்டு வரணும். கன்னி ராசியில இருந்தால் வள்ளியூர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். துலாம் ராசியில் இருந்தால் பழமுதிர் சோலைக்கு போயிட்டு வரணும். விருச்சக ராசியில் இருந்தால் சிக்கல் அந்த ஊரில் உள்ள கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். தனுசு ராசியில் இருந்தால் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வரணும். ஆஹ் மகர ராசியில் இருந்தால் வயலூர், திருச்சிக்கு பக்கத்துல இருக்க வயலூர் கோயிலுக்கு போயிட்டு வரணும். கும்ப ராசியில் இருந்தால் மருதமலை கோயிலுக்கு போயிட்டு வரணும். மீன ராசியில் இருந்தால் கழுகுமலை கோயிலுக்கு போயிட்டு வரணும். உங்களோட ஜாதகத்துல செவ்வாய் பகவான் எந்த ராசியில வந்து இருக்குதுன்னு பாருங்க. அந்த ராசிக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இது முதல் தரம். ரெண்டாவது தரம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப மேசத்துல இருந்தா செவ்வாய்க்கிழமை போயிட்டு வரணும். ஆஹ் மிதுனம் கன்னியில இருந்தா புதன்கிழமை, சிம்மத்துல இருந்தா ஞாயிற்றுக்கிழமை, இந்த மாதிரி வந்து அந்த கிழமைகளை போயிட்டு வந்தா நூறு சதவீதம் எஃபெக்ட் அதிகமா இருக்கும். ஏன்னா செவ்வாய்னாவே செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம்ல, அந்த செவ்வாய் தோஷம் பரிகாரம் நீங்க மற்ற கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, நடக்கலாம இருக்கும் கல்யாணம். ஆனா இந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வாங்க, நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். வாழ்க வளத்துடன்.